பொது விநியோக திட்டத்திற்கு தனித்துறையை ஏற்படுத்துவது உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு நியாய விலைக் கடை பணியாளர் சங்கம் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு மாநில நியாய விலைக் கடை பணியாளர்கள் சங்கத்தின் சார்பில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சங்கத்தின் மாநில தலைவர் ஜெயச்சந்திர ராஜா தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி அருகே நடைபெற்ற போராட்டத்திற்கு திருவள்ளூர் மாவட்ட தலைவர் ஆறுமுகம், மாவட்ட செயலாளர் அங்கமுத்து, பொருளாளர் சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த போராட்டத்தின் போது திமுக தேர்தல் அறிக்கையில் தெரிவித்தது போன்று பொது விநியோக திட்டத்திற்கு தனித்துறையை ஏற்படுத்த வேண்டும், உணவுப் பொருட்களை பாக்கெட் முறையில் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்திட வேண்டும், தொகுப்பூதிய மதிப்பூதியம் சிறப்பு காலம் வரை ஊதியம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், நியாய விலை கடை ஊழியர்களுக்கு கல்வி தகுதிக்கேற்ப ஊதிய விகிதம் நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்பது உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம் திருவள்ளூர் மாவட்ட மகளிர் அணி தலைவி லட்சுமி, செயலாளர் மணிமேகலை, மகளிர் அணி பொருளாளர் விஜயா, மாவட்ட அமைப்பு செயலாளர் கார்த்திக், துணைத் தலைவர் சேகர், லோகநாதன், அருணகிரி, கலையரசன், சாந்தி, மாவட்ட இணை செயலாளர்கள் கமல்நாதன், மணிகண்டன், ஆனந்தன், சரளா, மாவட்ட அமைப்பு இணை செயலாளர்கள் ரமேஷ், பிரசன்னா, மாவட்ட பிரச்சார செயலாளர்கள் நூர் முகமது, ரமேஷ் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட தமிழ்நாடு அரசு நியாய விலை கடை பணியாளர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சங்கத்தின் மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசி உரிய நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மாநில மையம் அறிவுறுத்தலின்படி அடுத்த கட்ட போராட்டம் நடைபெறும் எனவும் தெரிவித்தனர்.
ஓய்வூதியம் வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. 2003 ஓய்வு ஊதியம் பெறுவோருக்கு ஒட்டு மொத்த தொகையில் அகவிலைப்படி வழங்கிடு, செய்திடு, செய்திடு. தொகுப்பு ஊதியம் பெறுவோருக்கு நிரந்தரம் செய்திடு, செய்திடு, செய்திடு. டாஸ்மாக் பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்திடு. டாஸ்மாக் பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்திடு, செய்திடு, செய்திடு. தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்திடு, செய்திடு, செய்திடு.
தூய்மை காவலர்களை பணி நிரந்தரம் செய்திடு, நிரந்தரம் செய்திடு, செய்திடு, செய்திடு. பட்டு வளர்ச்சி தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்திடு, செய்திடு, செய்திடு. பள்ளி விடுப்பு துப்புரவை பணி நிரந்தரம் செய்திடு.